ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் இரண்டாவது முறையாக நேற்றைய தினமும் நம்ம பார்த்துருப்போம் இஸ்ரேலுடைய கப்பலை தாக்குனாங்கன்ட்டு, சரக்கு கப்பலை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய பெட்ரோல் டேங்க் கப்பலை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேலஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாக தகர்த்திருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இப்போது கடல் முற்றுகையை அதிகரிச்சிருக்காங்க. அதற்கு காரணமும் இஸ்ரேல் தான். ஏன்னா ஏமன் மேலே போய் தாக்குதல் செஞ்சுட்டு வந்தனால என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்போ அதிகமாகவே வந்து கப்பலை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த பெட்ரோல் டேங்க் கப்பலும் வந்து சேதமடைஞ்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 600 பேர் கொண்ட ஒரு குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடிதம் எழுதி ட்ரம்ப்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தா அமெரிக்காவை சேர்ந்த படித்த பட்டதாரிகள் இருக்காங்க, ராஜதந்திரிகள் இருக்காங்க, அதாவது கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடியவங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டசபை விஷயத்துல எல்லாம் வந்து லிங்காக இருக்கக்கூடிய நாட்களே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு மேலே காசாவில் செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருக்காங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சாச்சு, இஸ்ரேலுக்கும் இது வந்து என்னது நஷ்டம்தான், இஸ்ரேலுடைய பிணை கைதிகள் கண்டிப்பாக திரும்பி வரமாட்டாங்க, பிணை கைதிகளுக்காகத்தான் சண்டைன்னு சொல்லிட்டு பிணை கைதிகள் மேலேயே அக்கறை இல்லாமல் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இஸ்ரேலுக்கு உதவி செய்யாதீங்க, இஸ்ரேலை வந்து கம்பல் பண்ணி போரை நிறுத்த சொல்லுங்க, சீக்கிரம் ஒரு சமாதானத்தை வந்து எட்ட வைங்க, ஏன்னா சமாதான பேச்சுவார்த்தையை முறியடிக்கிறதே இஸ்ரேல் தான் சொல்லிட்டு இன்னைக்கு 600 பேர் கொண்ட குழு வந்து ட்ரம்ப்புக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த லெட்டராலெல்லாம் எதுவும் மாற போகிறது கிடையாது. இருந்தாலும் இந்த லெட்டர்லாம் எதை காட்டுதுன்னா அங்கே இருக்கக்கூடியவர்களே வந்து இதை எதிர்க்கிறாங்க, இன்னும் வந்து இஸ்ரேலு வந்து சொல்றதெல்லாம் கண் மூடிட்டு நம்புற கால் இல்லை அப்படிங்கிறதே வந்து தெளிவாக காட்டுது அப்படிங்கிறதே தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா சமாதான பேச்சுவார்த்தைக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரே நேரத்தில் பாதி பிணை கைதிகளை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஓகே தான் இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு எங்களுக்கு பாதியெல்லாம் வேணாம், ஒட்டுமொத்தமாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கே தெரியும் இதுவரையும் ஒரு தடவை கூட இவங்க பாதியெல்லாம் வாங்கினதே இல்லை. 5 பேர் 10 பேர் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பாதி பேர்த்த விடுறோம்னு சொல்றதே பெரிய விஷயம். ஆனால் அதையும் முறியடிக்கிறாங்கன்னா காரணம் என்னன்னா முழுசா வேணுங்கிறது கிடையாது, அதுக்கு பதிலாக இந்த போரை தொடர்ச்சியாக செய்யணுங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதுதான் வந்து எல்லாருமே இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா சமாதானம் வந்தால் கூட இவங்களே கெடுத்துடுறாங்க, நெத்தன்யாகுடைய ஆட்சிக்காக நெத்தன்யாகு சமாதானத்துக்கே போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசாவை முற்றுகையிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துலையுமே நமக்கு பலனளிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசாவுடைய சிட்டி இருக்கு பாருங்க, முக்கியமான அந்த மத்திய பகுதி, அதை தான் இவங்க முற்றுகையிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது சுரங்கத்தை தோண்டக்கூடிய பணியை வந்து மறுபடியும் தீவிரமாக்கியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்தா இந்த ஒரு 2 வருஷத்துல முக்கியமாக வந்து 20% சுரங்கங்கள் எதெல்லாம் இஸ்ரேல் அழிச்சாங்களோ அதில் 20% வந்து மீண்டும் கட்டமைத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இவங்க கட்டமைத்தாங்கன்னு பார்க்கும்போது சுரங்கத்துக்குள்ள இருந்து சுரங்கத்தை சரி பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து மேலிருந்து வந்தெல்லாம் தோண்டல, எங்கிருந்து தோன்றாங்கன்னு தெரியாத அளவுக்கு சுரங்கத்துக்குள்ள இருக்கக்கூடியவங்களே இன்னொரு சுரங்கத்தை அங்கிருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அங்கிருந்த சுரங்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானு, வடகொரியா மூலமாக தான் வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய போராளிகளே செஞ்சுக்கிறாங்க. வெளியிருந்து யாரும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குலாம் வர தேவையில்லை, நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சுரங்கத்தை தோண்டிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு இஸ்ரேலே சொல்லியிருக்காங்க, நாங்கள் எந்த சுரங்கத்தெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருந்தோமோ அந்த சுரங்கத்துல 20% என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் அழிச்சதை வந்து மீள கட்டமைச்சிட்டாங்கிறாங்க. இழந்த 5ல ஒரு சுரங்கத்தை அவங்க மீட்டமைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதுலேயும் இந்த தடவை சுரங்கத்தை வந்து அவங்க கட்டமைத்திருக்கிறது அப்படிங்கிறது அவங்க இராணுவ பர்பஸ்க்காக மட்டுமே கட்டமைச்சிருக்காங்க. அதனால வேற எந்த சௌரியங்களும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சுரங்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் வந்து ரூம் இருக்கும், பாத்ரூம் இருக்கும், அதே மாதிரி டைல்ஸ் எல்லாம் பொருத்தி இருப்பாங்க, பெரிய இடமா இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாரி கூட உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சண்டைக்காக மட்டுமே தோண்டி இருக்கிறனால இந்த எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லை. அதை பொறுத்தளவுக்கு ஒருத்தவங்க உள்ளே போயிட்டு வராங்க, அந்த அளவுக்கான இடத்த மட்டும் தான் விட்டுருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், எப்படி சண்டை போடணும்னு தெரியும். மற்றபடி அந்த இடத்த வந்து எங்களால் சமாளிக்க முடியல. ஏன்னா இதுவரையும் இருந்த சுரங்கம் அப்படிங்கிறது வந்து கீழே இருந்து ஒரு பெரும் டனலாக இருந்துச்சு. எப்படி வந்து அண்டர் கிரவுண்ட்ல இப்போ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லாம் போகிறோம்னா அண்டர் கிரவுண்ட் சப்வே இருக்குமோ அந்த மாதிரி அகலமாக இருந்துட்டு இருந்துச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், உள்ளே போனோம், எங்களால் முடிஞ்சதை செஞ்சோம். ஆனால் இப்போ வந்து செய்கிறதெல்லாம் அப்படி இல்லை, வெறும் ஒரு குழியாக இருக்குது. எங்கேருந்து வராங்க, எங்கேருந்து போகிறாங்க, அதை எப்படி வந்து டீல் பண்ணுறதுன்னு கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் இராணுவமே புலம்பி தவிச்சிருக்காங்க. அப்படின்னா சுரங்கத்துக்குள்ள இருந்தே சுரங்கத்தை தோண்டக்கூடிய பணியில காசாவுடைய போராளிகள் ஈடுபட்டு கொண்டே இருக்காங்க. இவங்களுடைய சுரங்க வலையமைப்பின் காரணமாக மட்டும்தான் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை எதிர்த்து போராடி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வரலாற்று நெடுவிலுமே பார்க்கலாம். அதுலேயும் இந்த போர்ல இவங்களால சமாளிக்க முடியாததே அந்த சுரங்கம் தான். இஸ்ரேலால் அந்த சுரங்கத்தை மட்டும் ஹேண்டில் பண்ண முடிஞ்சிருந்தா போர் எப்படியோ முடிஞ்சிருக்கும். ஏன்னா இஸ்ரேல் சொல்லிட்டே இருக்காங்க, அந்த சுரங்கத்தை அழிச்சா போராளிகள் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா மாட்டுவாங்க. ஏன்னா தரைக்கு வெளியே வந்து யாரும் இருக்கிறதுல எல்லாமே தரைக்கு அடியில இருக்காங்க. சுரங்கம் முழுவதும் 100% அழிச்சோம்னா அதுக்கப்புறம் வந்து காசாவே எங்களுடைய கண்ட்ரோல்னாங்க. ஆனா இவங்களால அதை என்னைக்குமே சாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறது இப்போது உண்மையா இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நேற்று கடுமையான தாக்குதல் நடந்திருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரும் தாக்குதல் நடந்த உடனே செய்தி வந்த உடனே செய்தியை வந்து அறிவிக்க வேணாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் சொல்லிட்டாங்க கவர்மெண்ட். ஆனால் சொல்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகம் வந்து அதை அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அறிவிச்சதுக்கு பிறகு வந்து இவங்க சொன்னாங்க பாருங்க, நீங்கள் தணிக்கை செய்யுங்க, இந்த செய்தியெல்லாம் சொல்லாதீங்கன்ட்டு. முக்கியமாக இந்த ரியால் ஜமீல் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுடைய பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, நம்மளுடைய சீக்ரெட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்க, நியூஸ்ல போட்டிருக்காங்க. இவங்க சொல்லாதேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லாதேன்னு சொன்னதையும் சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்க, நியூஸ்ல போட்டுட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு பார்க்கும்போது இப்போ அங்கே இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு அவர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கவுங்களுடைய சுதந்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. அதில் வந்து அவங்க சொல்கிறாங்க, அவசர அவசரமாக 11 பேர்த்த வந்து காசாவுடைய தரைப்படையிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கூட்டிகிட்டு வந்து இஸ்ரேலில் வந்து அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பெரும் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. கடைசியாக பார்க்கும்போது ஒரு 4-5 பேர் மிஸ் ஆயிருக்காங்க. அந்த 4-5 பேர் வந்து என்ன ஆயிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு காசாவுடைய தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு மறந்ததை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம், உங்கள்கிட்ட நம்ம சொன்னோம் வந்தால் உயிரோட போக மாட்டீங்க, இல்லாட்டினா எங்கள்கிட்ட சிறைப்பிடிக்கப்படுவீங்க நம்ம சொன்னோம்ல, அதுதான் நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிறை பிடிச்சது உண்மைதான் அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு 4-5 பேரை காணும்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் சொன்ன மறுகணமே என்ன பண்ணிட்டாங்க, காசாலேருந்து நாங்கள் சிறை பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதை வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு இவங்க வந்து ஹென்னிபல் தாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையை இஸ்ரேல் வந்து கையாளுறாங்க. ஹென்னிபல் தாக்குதல்னா ஒன்றும் கிடையாது, யாராவது மாட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள இவங்களே சுற்றுவாங்க, அதுதான் ஹென்னிபல் தாக்குதல். ஆரம்பத்திலேயே சொல்லி வச்சுட்டாங்க இஸ்ரேல் இராணுவம், நம்மளுடைய எந்த இராணுவமும் அவங்க கையில் வந்து சிறை பிடிக்கப்படக்கூடாது. ஏன்னா ஒரு இராணுவம் சிறை பிடிக்கப்பட்டால் அதை வச்சு 100 பேர்த்த கூட என்ன பண்ணலாம், பாலஸ்தீன மக்களை வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணிக்க முடியும். அதனால நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை என்ன பண்ணுங்க, அவங்க மாட்டக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது விட்டு வேடிக்கை பார்க்காம அவர்களை நீங்களே சுட்டரலாம், இதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்கள் இதுக்கு கணக்கு கொடுக்கவே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு இவங்களுடைய இராணுவத்தை காப்பாற்றலான்னு உத்தரவு விட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா அதையும் மீறி 4-5 பேர் காணாமல் போயிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்க சிறை பிடிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது இன்னைக்கு ரொம்பவே வந்து பரபரப்பாக மாறி இருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.